அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அயனிச் சமநிலை பாடத்திலிருந்து தாங்கல் செயல்முறை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தாங்கல் செயல்முறை அப்படின்னு சொல்கிறப்பவே அது தாங்கல் கரைசல்கள் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். காரணம் அந்த பேர்லே தாங்கல் அப்படின்னு வருது. முதல்ல நமக்கு தாங்கல் கரைசல்கள் அப்படின்னா என்னன்னு தெரியணும். தாங்கல் கரைசல்கள்னா என்ன, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய வகைகள் என்ன, அதுக்கான எடுத்துக்காட்டுகள் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துட்டோம். சில கரைசல்கள் கூட கொஞ்சமாக அமிலமோ அல்லது கொஞ்சமாக காரமோ சேர்க்குறப்ப அவங்களோட பிஹெச் மாறாமல் இருக்கும். அந்த மாதிரி கரைசல்களை தான் நம்ம தாங்கல் கரைசல்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு கரைசல் கூட அமிலமோ அல்லது காரமோ சேர்க்குறப்ப கட்டாயமாக அங்கே பிஹெச் மதிப்பு மாறணும். ஆனால் இங்கே மாறலை. அப்போது அந்த பிஹெச் மாற்றத்தை தடுக்குது இல்லையா, அந்த தடுக்கிற திறனுக்கு தான் தாங்கல் செயல்முறை அப்படின்னு பேர். நம்ம அமிலமோ காரமோ சேர்க்கிறப்ப கட்டாயம் அங்கே பிஹெச் மதிப்பு மாறணும். ஆனால் மாறலைன்னா என்ன அர்த்தம்? சப்போஸ் நம்ம அமிலம் சேர்த்தோம்னா அது நடுநிலையாக்கம் செய்யப்படுதுன்னு அர்த்தம். இல்லை நம்ம காரம் சேர்க்குறோம்னா அந்த காரம் நடுநிலையாக்கப்படுதுன்னு அர்த்தம். அப்போ நடுநிலையாக்கம் எப்போ நடக்கும்? அமிலமும் காரமும் வினை புரியிறப்ப தான் நடக்கும். இங்கே நடுநிலையாக்கம் நிகழுது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த தாங்கல் கரைசல்ல அமிலம் அல்லது காரத்தன்மை கொண்ட, அமிலம் மற்றும் காரத்தன்மை கொண்ட சேர்மம் அதில் இருக்கு. அதை விட முக்கியமாக அமிலமும் இருக்கு காரமும் இருக்கு, இந்த தன்மை கொண்ட சேர்மம் இருக்குன்னா அவங்க ரெண்டு பேரும் தாங்கல் கரைசலுக்குள்ளேயே வினை புரியாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? ஒரு தாங்கல் கரைசல்ல இருக்கக்கூடிய அமிலம் மற்றும் காரத்தன்மை கொண்ட சேர்மங்கள் அவங்களுக்குள்ள வினை புரிய மாட்டாங்க. ஆனால் அந்த கரைசலுக்கு வெளியிலேருந்து நம்ம அமிலமோ காரமோ சேர்க்கிறப்ப அவங்க கூட வினை புரிஞ்சு நடுநிலையாக்கம் செஞ்சு அந்த பிஹெச் மாற்றத்தை தடுத்துடுவாங்க. இது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கு இல்லையா? இப்போது நம்ம தாங்கல் செயல்முறையை புரிஞ்சுக்கிட்டோம்னா இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். இப்போ இதுக்காக இந்த தாங்கல் செயல்முறையை புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஒரு தாங்கல் கரைசலை எடுத்துக்க போகிறோம். அது அமில தாங்கல் கரைசலை எடுத்துக்க போகிறோம். ஒரு அமில தாங்கல் கரைசலுக்கான சிம்பிளான பெஸ்டான எக்ஸாம்பிள் என்னன்னா அசிட்டிக் அமிலமும் சோடியம் அசிட்டேட்டும் கலந்த கலவை. தாங்கல் கரைசல் அப்படின்னாலே கலவை தான். அமில தாங்கல் கரைசல், அதனால அமிலம் இருக்கு, அதோட உப்பு இருக்கு. இப்போ இவங்க எப்படி இருப்பாங்க?
அந்த கரைசலில் அசிட்டிக் அமிலம் இருக்கு இல்லையா, CH3COOH. இவர் ஒரு வலிமை குறைந்த அமிலம். ஏன் இதை சொல்கிறேன்? இவர் நீர் கரைசல்ல குறைந்த அளவே பிரிகை அடைவார். அப்போ குறைந்த அளவே பிரிகை அடைவார் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? சமன்பாடுல இந்த மாதிரி சமநிலைக்கான சிம்பலை போடணும். இது CH3COO- ஆகும் AQ. இவர் H+ கொடுத்துருப்பார் இல்லையா? யாருக்கு கொடுத்துருப்பாரு? நீருக்கு கொடுத்துருப்பார். ஸோ நீர் இங்கே போட்டுடுறேன். சரியா? இப்போ இந்த H+ இவர் கொடுக்குற H+ இவர் வாங்கியிருப்பார். அப்போ வாங்குறப்ப இவர் என்ன ஆகிடுவார்? H3O+ ஆகிடுவார். ஸோ அயனிகள் அப்படின்னு வர்றப்பவே நீங்கள் எக்வஸ்னு போட்டுடணும். H2O அப்படிங்கிறது லிக்விட். அமிலத்தாங்கல் கரைசலில் இன்னொருத்தர் இருக்கார். யார் அவர்? CH3COONa. இவர் வந்து ஒரு உப்பு. இவர் கூட இதே நீர், இவர் அதில் தானே இருக்கிறார். லிக்விட் ஆரோ மேலே போடலாம், இல்லை இங்கேயுமே போடலாம். ஒரே ஒரு இந்த மாதிரி ஆரோ போட்டுட்டேன். என்ன அர்த்தம்? இவர் உப்பு, இவர் வலிமை மிகு மின்பகுளி, இவர் வந்து முழுதும் பிரிகை அடைஞ்சிருவார். அப்போ இவர் என்ன ஆயிடுவார்? CH3COO- நீர் கரைசல்ல AQ போட்டுறோமா, Na+ கரைசல்ல இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு அமிலத்தாங்கல் கரைசல் அப்படின்னு சொல்கிறப்ப அதில் இருக்கிற கூறுகள் இந்த மாதிரி தான் பிரிகை அடைஞ்சு இருக்கும். இப்போ நம்ம தாங்கல் செயல்முறையை பார்க்க போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்? இந்த தாங்கல் கரைசல் கூட கொஞ்சமாக அமிலமோ அல்லது கொஞ்சமாக காரமோ சேர்க்கணும். சேர்க்கிறப்ப அந்த pH மாறலைன்றதை நம்ம நிரூபிக்கணும். அப்போ எப்படி? இப்போ நம்ம இங்கே அமிலத்தை சேர்க்க போகிறோம். சப்போஸ் இது ஒரு கண்டெய்னரில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சும்மா புரியறதுக்காக ஒரு கண்டெய்னர் மாதிரி போட்டிருக்கிறேன். இப்போ அமிலத்தை சேர்க்குறோம். அமிலம்னா நம்ம எதை வச்சு அமிலம்னு சொல்லுவோம்? H+ அயனிகள். அப்போ என்ன அர்த்தம்? இந்த கண்டெய்னரில் நான் H+ அயனிகளை சேர்க்க போகிறேன். சரியா? அதன் அர்த்தம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சேர்க்குற அமிலம் H+ அயனிகள் இந்த கண்டெய்னரில் இருக்கிற இந்த தாங்கல் கரைசலில் இருக்கிற யாரு கூட வினை புரிய வாய்ப்பு இருக்குது? ஹெச்சுக்கு ப்ளஸ் இருக்குது. அப்போ கண்டிப்பாக இங்கே இருக்கிற கூறுகளில் யாருக்கு மைனஸ் சார்ஜ் இருக்கோ அவங்க கூட அது வினை புரியும். அப்போ அந்த மைனஸ் சார்ஜ் உள்ள அயனிகள் யாருக்கு? கட்டாயமாக இவங்க தான். அப்போ நம்ம சேர்க்குற அமிலத்தில் இருக்கிற H+ அயனிகள் ஏன் நம்ம H+ அயனிகளை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம்னா, அவரு தான் பிஹெச்சை நிர்ணயம் பண்ணுறவர். அவரை பொறுத்து தான், அவரோட செறிவை பொறுத்து தான் பிஹெச். அதனால தான் H ப்ளஸ்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் ஒரு அமிலம்னு சொன்னாலே அவர் வந்து H+ அயனிகளை தரக்கூடியவரை தான் நம்ம அமிலம்னு சொல்ல போகிறோம். அதனால H ப்ளஸ்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறோம். அந்த H+ plus charge இருக்கிறதுனால இங்கே இருக்கிற மைனஸ் சார்ஜ் கூட வினை புரியும். அப்படி இருக்கிற மைனஸ் சார்ஜ் கொண்ட அயனிகள் இவங்க தான். அப்போ இந்த H+ அயனிகளும் CH3COO- அயனிகளும் வினை புரியும். அப்போ அந்த CH3COO- அயனிகள் ப்ளஸ் இப்போ நம்ம சேர்க்கிற அமிலம்னு சேர்க்கிற H+ அயனிகள், அதுவும் AQ. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஆவாங்க? CH3COOH, இதுவும் கரைசலில் தான் இருக்கும். இதை கொடுத்துருவாங்க. கரெக்டாக? இப்போது நம்ம அமிலத்தை சேர்க்குறோம், H+ அயனிகள் இந்த கரைசலில் அதிகமாகுது. அப்போ பிஹெச் வந்து H+ அயனிகள் அதிகமாச்சுன்னா பிஹெச் வந்து இன்னும் குறையும் தானே? கரெக்டாக? அப்போ குறையும்னு பிஹெச் குறையும்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் நம்ம சேர்த்த H+ அயனிகள் அங்கேருந்து CH3COO- அயனி கூட வினை புரிஞ்சு பிரிகை அடையாத அமிலமாக மாறிடுது. அப்போ நம்ம சேர்த்த H+ அயனிகள் காணும் இல்லை. அப்போ பிஹெச் எப்படி குறையும்? பிஹெச் எப்படி மாறும்? மாறாது. புரியுதா உங்களுக்கு? நம்ம சேர்த்த H+ அயனிகள் இந்த கரைசல்லே இல்லை. அவங்க CH3COO- கூட வினை புரிஞ்சு பிரிகையடையாத வலிமை குறை அமிலமாக மாறிட்டதுனால அங்கே H+ அயனிகள், நம்ம சேர்த்த H+ அயனிகள் இருக்காது. அதனால் பிஹெச் மதிப்பில் பெரிய அளவு மாற்றம் இல்லை. நம்ம டெக்ஸ்ட் புக்கில் பார்த்தீங்கன்னா பிஹெச் மதிப்பு பெரிய அளவில் அதிகரிப்பதில்லைன்னு கொடுத்துருக்கு. நீங்கள் அதை மாற்றமில்லை அப்படின்னு மாற்றி புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது காரத்தை சேர்க்க போகிறோம். இப்போ காரம் அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம எதை மீன் பண்ணுறோம்? கரெக்ட், OH- அயனிகள். தாங்கல் கரைசல் கூட, இந்த அமில தாங்கல் கரைசல் கூட கொஞ்சமாக காரம் சேர்க்குறோம். அப்போ இங்கே யாரை சேர்க்க போகிறோம்? OH- அயனிகளை இப்போ சேர்க்குறோன்னு அர்த்தம், காரம் சேர்க்குறோம்னா. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சேர்க்குற OH- அயனிகள் இந்த கரைசலில் இருக்கிற யாரு கூட வினை புரியும்? இப்போ பார்த்தீங்கன்னா OHக்கு மைனஸ் சார்ஜ் இருக்கிறதுனால H3O+ கூடையும் வினை புரியலாம், Na+ அயனி கூடையும் வினை புரியலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே ப்ளஸ் சார்ஜ் இருக்குது, நம்ம சேர்க்குற காரத்துக்கு மைனஸ் சார்ஜ் இருக்குது.
இந்த OH- அயனிகள் Na+ அயனிகள் கூட சேருதுன்னு வச்சுப்போம். அப்போ என்ன ஆகும்? Na ப்ளஸ்ஸும் இந்த OH- அயனியும் சேர்ந்து NaOH கொடுக்கும். ஆனால் இது ஒரு வலிமை மிகு காரம். இவங்க ரெண்டு பேரும் என்னதான் ஒன்றா சேர்ந்தாலும் இவர் திரும்ப Na plus OH மைனஸாக பிரிஞ்சு தான் இருப்பார். ஏன்னா இது முழுதும் பிரிகை அடைஞ்சிரும். ஏன்னா இது ஒரு வலிமை மிகு காரம். அப்போ இது மறுபடியும் பிரிஞ்சு தான் இருக்க போகுது. அதனால் இதனால் ஒரு பயனும் கிடையாது. ஆனால் அங்கே இருக்கிற H3O+ அயனிகள் கூட இந்த OH- அயனிகள் சேருது அப்படின்னு வச்சுப்போம். ஏக்வஸ் ப்ளஸ் நம்ம சேர்க்குற OH- அயனி அதுவும் கரைசலை தான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன கிடைக்கும்? இந்த H3O ப்ளஸ்ஸை நீங்கள் புரியறதுக்காக H2O H+ இது ரெண்டும் சேர்ந்து தானே இருக்குது. இப்போ இந்த H2O இது இன்னொரு H+ இருக்குது, இந்த ரெண்டு OH மைனஸும் சேர்ந்து H2O. இப்போ மொத்தமாக அங்கே H2O தான் கிடைக்கணும். ஆக்சுவலாக ப்ராப்பராக இதை பேலன்ஸ் பண்ணணும்னா இங்கே 2 போட்டிருக்கணும், ரைட்டா? இந்த இடத்துல நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம காரம் சேர்க்குறோம். காரம்னா OH- அயனிகள், மைனஸ் சார்ஜ் இருக்கிற இந்த அயனிகள் ப்ளஸ் சார்ஜ் இருக்கிற அயனிகள் கூட தான் வினை புரியும். அப்போ உள்ள ரெண்டு அயனிகள் இருக்காங்க, ஒருத்தர் Na+ அவரு கூட சேர்ந்தாலும் பிரிஞ்சு தான் இருக்க போகிறாரு, அதனால அது கணக்கு கிடையாது. அப்போ H3O+ அயனிகள் கூட அது வினை புரிஞ்சு நீராக மாறிடும். அப்போ நம்ம சேர்த்த OH- அயனிகளே அங்கே இல்லை. அவர் இருந்தால் தான் பிஹெச்சில் மாற்றத்தை உருவாக்குவார். அவர் தான் இல்லையே, அவர் தான் H3O+ கூட சேர்ந்து நீராக மாறிட்டார்ல. அப்போ அவரால் பிஹெச் மாற்றம் இருக்காது, ரைட். ஆனால் இந்த OH- அயனிகள் H3O+ அயனிகளோட வினை புரியறதுனால, இங்கே பாருங்க, வினை புரியறதுனால இந்த H3O+ அயனியோட செறிவு குறைஞ்சிரும், ரைட்டா? இப்போ இந்த குறைவை மட்டும் இது குறைஞ்சிருமேன்னு நம்ம இங்கே கவலைப்பட்டாகணும். காரணம் இது சமநிலை வினை. சமநிலைன்னா என்ன அர்த்தம்? இவரோட செறிவும் இவங்களோட செறிவும் சமமாக இருக்கும் சமநிலையை அடைஞ்ச பிறகு. இப்போ இந்த H3O+ அயனிகள் OH- அயனிகள் கூட வினை புரிஞ்சிட்டதுனால இதோட செறிவு குறைஞ்சிரும். அப்போ சமநிலை பாதிக்கப்படும். அப்போ சமநிலையை சரி செய்யறதுக்காக லீ சாட்லியர் விதிப்படி இந்த பக்கம் H3O+ செறிவு அதிகமாகணும். அப்போ H3O+ செறிவு இந்த பக்கம் அதிகமாகணும் அப்படின்னா இவர் இன்னும் பிரிகை இந்த பக்கம் குறைஞ்சிச்சே அச்சிச்சோ, அப்போ அதை சமப்படுத்தணுமே அப்படின்னு இவர் பிரிகை அடைவார். அப்போ பாருங்க, CH3COOH இவர் என்ன ஆகிறாரு? பிரிகை அடைகிறாரு. அப்போ இது நீர் கரைசல்ல இருக்குது, AQ பிரிகை அடைகிறாரு. அப்போ அந்த நீரை போடணும் நீங்கள்.
H2OL இங்கே கூட போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இவர் கொடுக்குற, இவர் பிரிகை அடைகிறாருன்னா இவர் CH3COO- AQவாக மாறிடுவார். இவர் H ப்ளஸை கொடுப்பாரு. அந்த H plus இந்த H2O கூட சேர்ந்து H3O+ AQவாக மாறிடும். பாருங்கள், எவ்வளோ குறைஞ்சிச்சோ அவ்வளோ H3O ப்ளஸ்ஸை இது கொடுத்துரும். அப்போ இங்கே ஒட்டு மொத்தமாக என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னா இந்த சமன்பாடையும் இந்த சமன்பாடையும் நம்ம ஆட் பண்ணணும். அப்போ இந்த ரெண்டு சமன்பாடை ஆட் பண்ணுறப்ப லெஃப்ட் அண்ட் ரைட்டில் காமனாக இருக்கிறத நம்ம கேன்சல் பண்ணிடலாம். சரியா? இதில் ஒரு H2O இருக்குது, இதில் ரெண்டு H2O இருக்குது, இதில் ஒரு H2Oவையும் இதில் ஒரு H2Oவையும் கேன்சல் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், மொத்த சமன்பாடு CH3COOH AQ, நம்ம சேர்த்த OH- minus AQ gives CH3 COO- plus ஒரு H2O H2O. இதுவும் ஏக்வஸ், இதுவும் ஏக்வஸ். ஸோ புக்கில் வந்து 2 H2O போடலை. காரணம் இந்த ரெண்டு H2Oவும் அவங்க கன்சிடர் பண்ணாத மாதிரி போட்டிருக்காங்க. நீங்கள் அப்படியே எழுதுங்க, தப்பு இல்லை. 2 H2Oன்னு போட்டிங்கன்னா இந்த H2Oவை கேன்சல் பண்ண மறக்காதீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நெட் ஈக்குவேஷன் கரெக்டாக வந்துடும். காரத்தை இந்த தாங்கல் கரைசல் கூட சேர்க்குறப்ப என்னெல்லாம் நடக்கும்னு தனித்தனியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டாலும் மொத்தத்தில் அங்கே என்ன நடக்குதுன்னா, நம்ம சேர்க்குற OH- அயனிகள், காரங்கள், காரம் அமிலத்து கூட, அங்கே இருக்கிற அமிலத்து கூட வினை புரிஞ்சு CH3COO- மைனஸையும் H2Oவையும் கொடுக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம சேர்த்த OH- மைனஸ் அயனிகளே இல்லை. அதனால் pH மதிப்பில் அங்கே மாற்றமும் கிடையாது. இப்போ நம்ம சேர்த்த OH- minus H3O+ கூட வினை புரிஞ்சிச்சு இல்லையா? ஸோ இதுதான் நடுநிலையாக்கல் வினை. இங்கே தான் நடுநிலையாக்கல் நடந்திருக்கு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கட்டாயம் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.